தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் என்னென்ன கொடுக்க காத்திருக்கு, எந்த கிரகம் சாதகமாக இருக்கு, எந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தை நம்ம பெற இருக்கிறோம், எந்த கிரகத்துக்கு நாம பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த கிரகத்தினுடைய வழிபாடு செய்யணும், அந்த கிரகம் நமக்கு என்ன கொடுக்க போறது, நம்ம எதை செய்யக்கூடாதுங்கிறதுனால அடுத்தடுத்து பார்க்க இருக்கோம். செவ்வாய் வந்து தை மாதம் ஒன்னாம் தேதி மட்டும்தான் தனுசுல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மகரத்துக்கு போறாரு. அந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் தான் இருக்க போறாரு. ஸோ மகர ராசியில செவ்வாய் வரப்போறதுனால செவ்வாய்ங்கிற கிரகம் மகரத்தில் உச்சம் அடையுது. அப்போ மகர ராசியில் உள்ள நபர்கள் அவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். வார்த்தைகளும் சரி, தன்னுடைய இளைய சகோதரர் வழியிலும் சரி. ஏன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் சகோதரரை மட்டும்தான் சுட்டி காட்டுறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதோட புதன் தை மாதம் ஒன்னா ஒன்னாம் தேதி முதல் மூணாம் தேதி வரை மட்டும்தான் தனுசுல இருக்கிறாரு. மீதி நாள் தை இருபதாம் தேதி வரைக்கும் அவர் வந்து மகரத்தில் இருப்பாரு. இருபதுக்கு மேல கும்பத்துக்கு வராரு. ஸோ மூன்று பயிற்சிகளை ஒரு மாதத்துல ஒரு கிரகம் சந்திக்கும் போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தில் ஒரு பிறந்தவங்க, அந்த கிரகம் உச்சமோ ஆட்சியோ உள்ள நபர்கள் என்னென்ன கவனம் கொள்ள வேண்டும், எதை கவனத்தில் கொள்ள வேண்டும், எதை யாரிடம் சொல்ல வேண்டும் என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்க இருக்கோம். சுக்கிரன் தை ஒன்று முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, அதாவது ஆடம்பரத்திற்கும் வீடுமனை யோகம் பற்றிய ஒரு கிரகம் இருக்குதுன்னா அது சுக்கிரன் சொல்ற கிரகம். அந்த சுக்கிரன் கிரகம் ஒன்று தை மாதம் ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத நாட்களை அந்த மகரத்திலே இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல கும்பத்துக்கு வரப்போறாரு. ஸோ மீதி இருக்கிற ஒரு ஒன்பது நாள் எட்டு நாள் வந்து கும்பத்தில் இருப்பாரு. அந்த அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எந்த ராசிக்கெல்லாம் அவர் வந்து சுபராகவும் எந்த ராசி கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத பார்க்க போறோம். அடுத்தது சூரியன். சூரியன் அப்படி எடுத்துக்கிட்டா அது வந்து மாதக்கோள். அந்த கிரகம் எங்க இருக்கிறதோ அந்த கிரகம் அதனுடைய மாதம் முடிந்து முடிகிற வரைக்கும் அதே இடத்துல இருக்கும். ஸோ சூரியன் கிரகம் மகரத்துல ராசியில் இருக்க போறாரு. இந்த மகர ராசியில சூரியன் இருக்கும் இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதம் முழுவதும் சுபமான பலன்களையும் சில கசப்பான அனுபவங்களையும் யாரெல்லாம் அனுபவிக்க போறாங்கன்றத இந்த பதிவுல பார்க்க இருக்கோம். தனுசு ராசி, இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி தனுசு. இதனுடைய அதிபதி குரு. பேச்சில் மென்மையும் ஆன்மீக எண்ணங்களும் அனுதினமும் பெரியோர்களுடையும் ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசிக்காரர்கள் தான் இந்த குரு, இந்த தனுசு ராசி நேயர்கள். இந்த தை மாசத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் மூலமாக நடைபெறுகின்ற பலனை எவ்வாறு நடக்கிறது தங்களுக்கு என்பதை இந்த பதிவில் பார்ப்போம்.
ராசியையே குரு பார்க்கிறார். உங்கள் ராசிநாதனே உங்கள் ராசியை பார்க்கிறார். இது எவ்வளவு அற்புதமான காலம் அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த காலம் சொல்லலாம். சந்திரன் அப்படிங்கிற இடம் வந்து மனசு. இந்த மனசுங்கிறத குரு பார்க்கிறார். அப்படின்னும் போது மனம் தெளிவடையும். மிகப்பெரிய விஷயம், மனம் தெளிவடைகிறது. ரெண்டாம் இடத்தில் ஒன்பதுக்குரிய சூரியன் பாக்யாதிபதி தந்தையாருடைய ஆசீர்வாதத்தோடு இரண்டாம் இடம் வலுப்பெறுகிறது. இது என்ன சொல்லும் அப்படின்னா, அதிர்ஷ்டங்களும் பாக்கியங்களும் எங்க நடக்கும்? தன்னுடைய குடும்பத்துக்கு நடக்கும். தன்னுடைய வாக்கு அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கைக்குரிய வாக்கா இருக்கும். இதனால் வரைக்கும் சொல்லி நடக்காத சில விஷயங்கள் சொல்லி கேட்காதவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுப்பார்கள். பதினோராம் அதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் இடம், ரெண்டு பதினொன்னு வலுப்பெறுகிறது. இந்த ரெண்டு பதினோராம் இடம் வலுப்பெறும் பொழுது லாபமும் வருமானம் கொட்டி கொடுக்கும். சுக்கிரன் கிரகம் கொட்டி கொடுக்கும். அதோடு சிறு கடனும் வரும். நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். சிறு கடன், ஏன்னா ஆறாம் இடத்தை அது சொல்கிறது அல்லவா, அப்போ கடனும் ஏற்படும். ரெண்டாம் இடம் பதினோ பதினொன்று வலுப்படுவது லாபம், கட்டாயமாக வருமானம் கூடும். செவ்வாய்ங்கிற கிரகம் ஐந்துக்கு பன்னிரெண்டு கூறியவன் ரெண்டில் உச்சம் அடைகிறான். அதாவது குழந்தைகளால் விரய செலவுகளை குடும்பத்தில் உண்டு. குழந்தைகளால் விரய செலவு குடும்பத்தில் ஏற்படுகிறது. ஏழுக்குரிய புதன் ரெண்டில் வருகிறார். இந்த ஏழுக்குரிய புதன் பத்துக்குரிய புதன் இரண்டாம் இடத்தில் வருவது கணவன் என்றால் மனைவி, மனைவி என்றால் கணவன், இவர்கள் இவர்களில் தொழில் அமைப்பு வருமானம் கூடும் அப்படிங்கிற அமைப்பு ஏற்படுகிறது. இரண்டாம் அதிபதி நாளில் இருப்பது சனி. உங்களுக்கு குடும்ப தொழில் அப்படின்னு ஒன்று இருக்கும் எல்லாருக்குமே. இந்த குடும்ப தொழிலில் பல தடைகள் இருந்தாலும் இந்த குடும்ப தொழிலில் வெற்றி அடைய முடியலையேங்கிற ஏக்கம் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப தொழில், சுய தொழில் பல வெற்றிகளையும் பல மாற்றங்களையும் இடம் மாற்றங்களையும், ரொம்ப நாள் நான் இங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்கேன், நாங்கள் சிட்டிக்கு போய் வேலை பார்க்கணும், பெரிய பெரிய நகரங்களுக்கு வேலை வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்குங்க. அதோட சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் பெருமளவு வலுவாக இருப்பதனால மனைவிங்கிற மூலமாக உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்களும் இதெல்லாம் நடக்க இருக்குங்க.
புதிய தொழில் அமைப்பு செய்யலாமான்னு நினைப்பீங்க. புதிய தொழில் அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தாராளமாக தொடங்கலாம், எந்த விதமான தடையும் இல்லை. உடல் எந்த அளவுக்கு இருக்கும் எங்களுக்கு அப்படின்னா, நோய் அப்படிங்கிற விஷயத்துல நிச்சயமாக நிவர்த்தி உண்டு. அதுக்கு மருந்துகளும் உங்களுக்கு இத்தனை நாள் வரைக்கும் நீண்ட நாட்களாக எங்களால் நோய் பிரச்சனை இருந்ததுன்னா அதை நிவர்த்தி ஆகி குடும்பத்தில் யார் யாராவது ஒருத்தர் அடிக்கடி உடம்பு சரியில்லாம படுத்துட்டே இருக்கிறாங்கன்னா அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலகட்டத்தில் இந்த காலம் இருக்கு. நன்றி.